மெய்யன்பர்களே வணக்கம். மகாபாரதத்தில் ஒரு கதை ஒன்று சொல்லப்படுகிறது. கௌசிகன் என்ற ஒரு அந்தணன் தாய் தந்தையரிடமிருந்து பிரிந்து காட்டுக்கு சென்று நீண்டகாலம் தவம் செய்து கொண்டிருந்தான். அப்படி அவன் தவம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு மரத்தின் மீதிருந்து அமர்ந்திருந்த கொக்கு ஒன்று அவன் மீது எச்சமிட்டு விடுகிறது. மேல் நோக்கி பார்த்த கோபத்தோடு அந்த கொக்கை பார்த்தான் அந்த கௌசிகன். கொக்கு சாம்பலாகிவிட்டது. அவன் நினைத்தான், நாம் தவம் வலிமை பெற்றுவிட்டோம், இனி தவம் செய்ய வேண்டாம் என்று தவத்தை கலைத்துவிட்டு ஊர் நோக்கி வந்து கொண்டிருந்தான். பசிக்காக ஒரு வீட்டில் சென்று பிச்சை கேட்கின்றான். அப்பொழுது அந்த வீட்டில் இருந்த பெண் இருங்கள் சற்று என்று சொல்லிவிட்டு உள்ளே செல்கிறாள். இதற்கிடையிலே கணவன் வந்து விடுகிறான். உடனே கணவனுக்கு வேண்டிய பணிவிடைகளெல்லாம் செய்துவிட்டு அவனுக்கு வேண்டிய உணவு எல்லாம் தந்துவிட்டு பிறகு அந்த கௌசிகனுக்கு உணவு தர வெளியிலே வந்தாள். கௌசிகனுக்கு கடும் கோபம் வந்துவிட்டது. முதலில் உணவு கேட்டு வந்த எனக்கு உணவு தராமல் உன் கனவுக்கு உணவு தந்தாயா என்று கோபப்பட்டு விட்டான். அவன் கோபம் அவளை ஒன்றுமே செய்யவில்லை. அப்பொழுது அவர் சொன்னால் சிரித்து கொண்டே, அந்த பெண் சொன்னால், கொக்கென்று நினைத்தாயா கொங்கணவா என்று சொன்னாள். முனிவர் திகைத்து போனார். சுளிர் என்று ஒரு சாட்டையால் அடித்தது போன்ற உணர்வை பெற்றார். காட்டில் நடந்த ஒரு நிகழ்ச்சி தனக்கு மட்டுமே தெரியும் என்று இருந்த அவர், இந்த பெண் எப்படி அதை உணர்ந்து சொல்கிறார்? ஒன்று. இரண்டாவது, நான் கோபத்தோடு அவளை பார்க்கிறேன், அவள் எரிந்து சாம்பலாகவில்லையே என்று திகைத்து இருக்கின்ற நேரத்திலே அவள் சொன்னால், அந்த பெண் சொன்னால், தவசியே, வேதங்கள் கற்றும் உண்மையான இல்லற தர்மம் தெரியவில்லையா ஐயா உங்களுக்கு? என் குடும்பத்தை கவனித்த பிறகுதானே உன்னை கவனிக்க முடியும், அதுதானே சிறந்த தர்மம், அதை மறந்து விட்டீர்களே என்று மேலும் ஒரு சாட்டை அடி கொடுத்தாள். நண்பர்களே, பெண்கள் எங்கோ பிறந்து வளர்ந்து இப்பொழுது கணவனோடு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி தன்னையே மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். கணவன், குழந்தை, மாமனார், மாமியார், கொழுந்து என்று எல்லோரையும் அனுசரித்து போகின்றாளே, அதுவே அவள் செய்கின்ற தவம்தானே, அது ஒரு தவ வாழ்க்கை தானே. இது எல்லா சமயங்களில் உள்ள பெண்களுக்கும் பொருத்தமாகிறது. ஆக இறைவனை நோக்கி தனியாக தவமோ வேள்வியோ இந்த பெண்கள் செய்ய வேண்டிய அவசியமே இல்லாத ஆயிடுகிறது. மேலும் ஆண்மகன் செய்யும் தவ வலிமையில் பாதி பெண்களுக்கும் போய்விடுகிறது என்று ஆன்மீகம் சொல்லுகிறது. ஆக காட்டிலே தவம் செய்து பெற்ற சித்தியை வீட்டிலிருந்தே தன் கடமைகளை செய்து பெற்றுவிட்டாளே இந்த பெண். குடும்ப பெண்கள் குடும்பத்தின் தர்மநெறி தவறாமல் தவ வாழ்க்கையை வாழ்வதே அவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய தவம். ஆக தவமென்றோ வேள்வியென்றோ அவர்கள் தனியாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கண் தெரியாத வயோதிக நிலையிலே தாய் தந்தர்களை அப்படியே விட்டுவிட்டு காட்டுக்கு சென்று தவம் செய்த அவருக்கு ஒரு பெண் ஒரு அந்தன தவசிக்கு எது சிறந்த தர்மம் என்று விளக்கியதாக நம் மகாபாரதம் சொல்கின்றது என்று சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்றேன்.